JSAM Ministries வழங்கும் வேதமும் குறளும்.
இன்றைய வேதவசனம் : "குதிரை யுத்தநாளுக்கு ஆயத்தமாக்கப்படும்; ஜெயமோ கர்த்தரால் வரும்". குறள் இப்படியாய் சொல்லுகிறது: "வேலன்று வென்றி தருவது மன்னவன் கோலதூஉங் கோடா தெனின்". இதனுடைய விளக்கம் என்னவெனில், ஓர் அரசுக்கு வெற்றியை தருவது பகைவரை வீழ்த்தும் வேலல்ல, குடிமக்களை வாழ வைக்கும் வளையாத செங்கோல்தான். வேதவசனம் இப்படியாய் சொல்லுகிறது: "தேவனே, உமது சிங்காசனம் என்றென்றைக்கும் உள்ளது, உமது ராஜ்யத்தின் செங்கோல் நீதியுள்ள செங்கோலாயிருக்கிறது". சிந்தனைக்கு : சிலர் ரதங்களை குறித்தும் சிலர் குதிரைகளை குறித்தும் மேன்மை பாராட்டுகிறார்கள்; நாங்களோ எங்கள் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தை குறித்தே மேன்மை பாராட்டுவோம். அவர்கள் முறிந்து விழுந்தார்கள்; நாங்களோ எழுந்து நிமிர்ந்து நிற்கிறோம். ஜெபிப்போம். அன்பின் பரலோக பிதாவே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி. நாங்கள் குதிரைகளையோ வேறெந்த ஆயுதங்களையோ நம்பாமல், எங்கள் யுத்தங்களில் எல்லாம் ஜெயத்தை தருகிற உம்மை மாத்திரம் நம்பி முன்னேறி செல்ல கர்த்தர் கிருபை செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன்.
இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.